என்னுடைய ஆசான் திரு தாத்தா சேதுராம பாண்டியன் அவர்களுடைய ஆசியின் பேரிலும் அவர் என்னுடைய வழிகாட்டியாக என்னுடைய பொது வாழ்வில் ஒரு சிறந்ததொரு கடவுளாக அவரையும் வணங்கி உலக உத்தம தலைவன் இந்திய நாட்டு மக்களுக்காக போரிட்ட ஒரு இந்திய சுதந்திர போராட்ட தியாகி தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த ஐயாவை திருமகனாரை வணங்குவதற்காக நூற்றி பதினெட்டாவது தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு நான் சார்ந்த அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய மாநில மாவட்ட ஒன்றிய கழக பொறுப்பாளர்களுடன் நாளை காலை சுமார் ஒன்பது மணி அளவில் தமிழ்நாட்டினுடைய முதல்வர், தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வராக வரப்போகும் முதல்வர் அவர்கள் தலைமையிலே எங்கள் கழகத்தின் சார்பில் அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து எங்களுக்கான அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்துக்கான நேரம் அரசு சார்பில் பத்து முப்பதற்கு அரசு சார்பில் நேரம் ஒதுக்கியிருக்கிறார்கள். அந்த நேரத்தின் அடிப்ப அடிப்படையிலே என்னுடன் என்னுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் தேவர் திருமணாரை தரிசனம் செய்ய உள்ளோம். நாளைக்கு நாளை எங்களுடைய ஐயாவிற்கு பசுமுன்னில் லட்சக்கணக்கான பேரில் லட்சக்கணக்கான எங் எங்குல மக்களுக்கு தேவர் திருமணார் ஆசியுடன் அன்னதானம் வழங்க உள்ளோம்.
இந்த
அதைத் தொடர்ந்து நாளை நாளை முதல்வரிடத்திலே முத்துராமலிங்க தேவர் ஐயா பேரில் தென் தமிழகத்தில் அனைத்து சமூக மக்களும் பயன்பெறும் வகையில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதைத் தொடர்ந்து அதே அதை தொடர்ந்து கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த மூன்று பிரிவுகளையும் உட்படுத்தி தேவரா அரசாணை, தேவரினம் என்ற அரசாணை வெளியிட வேண்டும் என்ற இரு கோரிக்கைகளையும் நாங்கள் முதலிடத்திலே கோரிக்கை வைக்க உள்ளோம்.
ஏனே இப்போ வந்து தேவர் ஜெயந்திக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த நிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அரசியலாக பார்க்குறீங்களா, இல்லை மரியாதை கொடுக்கணும்?
அதாவது தேவர் திருமகனார் அவர்கள் இந்திய நாட்டிற்காக, அதாவது முக்குலத்தோர் மக்களுக்காக மட்டும் அவர் போராடவில்லை. ஒரு ஜாதிய தலைவராக சித்தரிப்பது அவர் அவர்கள் சுயநலத்திற்காக அது செய்கின்ற வேலை. உண்மையிலே நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும், இந்திய நாட்டு மக்களுக்காக போராடியதன் அந்த அடிப்படையில் தான் பாராளுமன்றத்திலே ஐயாவுடைய திருவுருவ சிலை நிறுவப்பட்டுள்ளது என்பதை நான்
ஏன்னா பொதுவாகவே தேவர் சமூகம் வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்குது. இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பேர் பரிந்துரைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கடந்த ஆட்சியில் அவர் நாலு ஆண்டுகளும் எடப்பாடி அவர்கள் ஆட்சி ஆண்டார்ல, ஒரு டிஎன்டி சான்றிதழ் எங்களுக்கு அவரால் கொடுக்க முடியல. தேவர் பேருக்கு அவர் பண்ண போறாரா? எங்கள் தேவர் மக்கள் ரொம்ப விழிப்புணர், எல்லாருமே தெளிவோடு இருக்கிறாங்க. யார் இந்த தமிழகத்தை ஆள வேண்டும் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும். நிச்சயம் எடப்பாடி அவர்களுடைய அந்த சடுகுடு விளையாட்டெல்லாம் எங்கள் தேவரினத்தில் எடுபடாது.
சரி, தேவர் ஜெயந்தியையும் தவெக தலைவர் விஜய் அவர்களையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவரும் போட்டோக்கு மாலை போடுறாரு, மேடைகளில் தேசியமும் தெய்வீகமும் பேசுகிறாரு. இந்த அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருக்கரத்திலே வந்து அந்த மண்ணுக்கே வரவில்லையே, அப்போ அவர் எப்படி அரசியலை தான் கருத முடியும்? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், எத்தனையோ கட்சிகள் கொள்கை ரீதியாக வேறுபட்டு இருந்தாலும் அனைவரும் வந்து இன்றைக்கு அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி என்ற அடிப்படையிலே அவர் பசுமுன்னாரே வணங்க வருகிறார்கள். இதை விஜய் அவர்கள் செய்ய தவறிவிட்டார். இன்னொன்று நீங்கள் நன்றாகவே தெரியும், இன்றைய நாங்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு நாங்கள்லாம் கொடுக்கக்கூடிய காரணம் ஒன்றே ஒன்று தான். திராவிடத்தினுடைய தமிழக தலைவர் திரு டாக்டர் கலைஞர் அவர்களால் இன்று தமிழகத்திலே அதிக தேவர் சிலை உருவாக்கப்பட்டது என்பது வரலாறு. அதன் அடிப்படையில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள்
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீங்கள் ஏற்கனவே கருணாஸ் தேவரை முன்னிறுத்த போகிறோன்னு ஒரு பேட்டி சொல்லியிருந்தீங்க. இது திமுகவோட கூட்டணியாக நிற்பீங்களா, இல்லை அது அதை பற்றி நிலைப்பாடு என்னவாக இருக்குது?
திராவிட முன்னேற்ற கழகத்தை என்னுடைய கூட்டணி கடிதத்தை நாங்கள் ஏற்கனவே ஆதரவு கடிதத்தை முதல்வரிடத்திலே நாங்கள் கொடுத்து விட்டோம். அதன் அடிப்படையிலே தென் தமிழகம் முழுவதும் குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்தை நாங்கள் சென்றுகின்ற கிராமங்களெல்லாம் அரசு சார்ந்த நல்ல விஷயங்களை நாங்கள் எடுத்து உரைக்கிறோம். இப்போ பாருங்கள், பசும்பொன் தேவர் திருமகனாருடைய இந்த விழாவை ரொம்ப சீரும் சிறப்புமாக அமைச்சர்கள் பண்ணுறாங்க, நம்ம அண்ணா ராஜகண்ணப்பண்ண பண்ணுறாங்க, தங்கம் தென்னரசன் பண்ணுறாங்க.
காதர் பாட்சா முத்துராமலிங்க அண்ணன் பண்ணுறாரு. தென் தமிழகத்தில் மையப்படுத்தியுள்ள அனைத்து அமைச்சர்களுமே இதில் தீவிரமாக பசும்பொன்னார் மேலே உள்ள மரியாதையில் தான் தீவிரமாக இது இது போல அரசு விழாக்களை சிறப்பாக பண்ணுறாங்க. மக்கள் வந்து ரொம்ப அதாவது ஒரு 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 தெய்வத்தை வணங்குவது போல் ரொம்ப எளிமையாக பழனிக்கு காவடி எடுப்பது போல் இன்றைக்கி ஐயாவை வணங்க வராங்க. அதுக்கான ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சூழலை உருவாக்குனது தமிழக அரசு தான்.
இந்த இந்த கூண்டு
கலெக்டர் இடம் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். ஏன்னா அந்த இடத்தினுடைய குறுகிய சாலைங்கிறனால அதுக்கான வசதி இல்லை. ஆனால் நிச்சயம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நாங்கள் இதில் ஏசி கூண்டு அமைப்போம் என்பது இந்த நேரத்தில் நான் கூறுகிறோம்.